Virata Parvam. Pandava சகோதரர்கள் காட்டில் ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தில் அமர்ந்து மறைந்திருந்த காலத்தில் தங்கள் செயல் திட்டத்தை பற்றி விவாதித்தனர். ஒரு சிறிய ஆலோசனைக்கு பிறகு விராட மன்னரால் ஆளப்பட்ட மத்ஸ்ய ராஜ்யத்தை அவர்கள் அடைந்தனர். அந்த நாடு செழிப்பாகவும் அதே நேரத்தில் தெளிவற்றதாகவும் இருந்தது. அந்த மன்னர் முதிர்ந்த புரிதல் கொண்டவராகவும் நல்லொழுக்க பாதையில் அர்ப்பணிப்புடன் இருந்தார். அவர் பாண்டவர்களை விரும்பினார், கௌரவர்களை வெறுத்தார். அவரது ராஜ்யம் தான் தலைமறைவாகச் செல்ல சரியான இடம். அந்த அரண்மனையில் மற்றவர்கள் அனைவரும் வேண்டுமென்றே கீழ்த்தரமான வேலைகளைச் செய்ய வேண்டும் என்று அர்ஜுனன் கெஞ்சினான். அதே நேரத்தில் யுதிஷ்டிரர் ஒரு கண்ணியமான பதவியை வகிக்க வேண்டும். ராஜசூய யாகம் செய்தவர் ஒரு செலவாக கூட தன்னை தாழ்த்திக் கொள்ளக்கூடாது. திரௌபதியின் வழக்கு மிகவும் சிக்கலானது. ஒரு அரண்மனையில் வீட்டு வேலைக்காரியாக நியமிக்கப்பட்ட ஒரு அழகான இளம் பெண் நினைத்து பார்க்க முடியாத ஆபத்துகளுக்கு ஆளாக நேரிடும். பீமனும் அர்ஜுனனும் அவளை ரகசியமாக காக்க வேண்டும். மற்ற அனைத்தும் எளிதாகவும் சாகசமாகவும் இருக்கும். நடவடிக்கை எடுக்க முடிவு செய்யப்பட்ட பிறகு அவர்கள் மர்மமான முறையில், முக்கியமாக இரவில் நகர்ந்தனர். இடத்திற்குள் விராட நகரத்தின் புறநகரில் ஒரு கல்லறை இருந்தது. அங்கு சகோதரர்கள் ஒரு முக்கியமான இடத்தை வைத்திருந்தனர். ஒரு செய்ய வேண்டிய பாழடைந்த இடத்தில் ஒரு பெரிய மரம் இருந்தது. அந்த மரத்தின் வேலை அவர்கள் குழியில் அவர்கள் தங்கள் ஆயுதங்களை மறைத்து வைத்தனர். வழிதவறிச் தொங்கவிடப்பட்ட செல்வோருக்கு அருவருப்பானதாக மாற்றுவதற்காக அந்த மரத்தில் ஒரு சடலம். பின்னர் அவர்கள் தங்களை பிரித்துக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் அரண்மனையில் அந்நியர்களாகவும் வெவ்வேறு நிலைகளில் திறமையானவர்களாகவும் காட்டிக்கொண்டு சந்திக்கிறார்கள். அவர் நடந்து செல்லும்போது யுதிஷ்டிரன் துர்கை தேவியிடம் பாதுகாப்புக்காக வேண்டிக் கொண்டான். அவள் ஒரு காட்சியில் தோன்றி அஞ்ஞாத வாசத்தின் போதும் நடக்கவிருந்த போரிலும் அவருக்கு பாதுகாப்பு மற்றும் வெற்றியை உறுதி செய்தாள். பின்னர் அவர் மன்னர் விராடரிடம் கங்கனாக, பகடை கலையில் திறமையான ஒரு கற்றறிந்த பிராமணனாக தன்னை காட்டினார். விராடன் குறிப்பிட்டார், உங்கள் தோற்றம் உன்னதத்தை குறிக்கிறது. நீங்கள் ஞானம் பெற்றவராக தெரிகிறது. நான் உங்களை என் தோழனாக மகிழ்விக்கிறேன். நீங்கள் எனக்கு சிறந்த யோசனைகளை அறிமுகப்படுத்துவீர்கள். ஓய்வு நேரத்தில் என்னுடன் பகடை விளையாடுவீர்கள். சில நாட்களுக்குப் பிறகு பீமன் வல்லாளன் என்ற பெயரில் ஒரு திறமையான சமையல்காரர் என்ற பெயரில் அரசவையில் தோன்றினான்.
அந்த தொழிலின் அடையாளமாக அவன் கையில் ஒரு கரண்டி இருந்தது. அவன் ராஜாவுக்கு சுவையான உணவுகளை வழங்கி மகிழ்விப்பதாக உறுதியளித்தான். மல்யுத்தத்தில் அவன் செய்த சாதனைகளால் அவனை மகிழ்விப்பதாகவும் உறுதியளித்தான். புதிதாக வந்தவரின் உடலமைப்பை கண்டு மன்னன் வியந்தான். அந்த மனிதன் ஒரு படையின் தளபதியாக இருக்க தகுதியானவன். அதே நேரத்தில் அரண்மனை சமையலறையில் தலைமை சமையல்காரராக நியமிக்கப்பட்டான். அரசரின் முன்னிலையில் ஒரு அநாகரீகமான உடையணிந்த பெண்மணி அவசரமாக வந்து தன்னை பிருஹன்னாளை என்ற அன்னகராக அறிமுகப்படுத்திக் கொண்டார். இந்திரலோகத்தில் ஊர்வசியின் சாபத்தின்படி அர்ஜுனன் அந்த அன்னகராக மாறிவிட்டான். அவள் பாடுவதிலும் நடனமாடுவதிலும் இசைக்கருவிகளை வாசிப்பதிலும் திறமையானவள். அந்த நுண்கலைகளை அரசரின் மகளான இளவரசி உத்தராவுக்கு கற்பிக்க அவள் முன்வந்தாள். இந்த வழக்கு மன்னரை ஒரு முரண்பாட்டால் சூழ்ந்தது. அன்னகங்கள் பொதுவாக முட்டாள்தனமாக இருந்தார்கள். ஆனால் பெண் உடையில் இருந்த இந்த உருவம் ஆண்மையுடன் பிரகாசித்தது. அவளுடைய நடை ராஜரீகமாகவும் நடத்தை கம்பீரமாகவும் இருந்தது. அந்த நபரை கவனமாக கவனிக்க வேண்டியிருந்தது. இருப்பினும் தேடப்பட்ட நியமனம் வழங்கப்பட்டது. அரசர் விராட அரச லாயத்தில் குதிரைகளை பரிசோதித்துக் கொண்டிருந்தபோது ஒரு அழகான மனிதர் குதிரைகளை அழகுபடுத்துவதில் நிபுணராக தன்னை காட்டிக் கொண்டார். அவர் உணவு மற்றும் உடைகளுக்கு மட்டுமே தனது சேவையை வழங்கினார். அந்த மனிதரின் அழகால் கவரப்பட்ட மன்னர் அவரை குதிரை லாய நிர்வாகத்தில் ஈடுபடுத்திக் கொண்டார். நகுலன் தனது பெயரை டமக்ரந்தி என்று கூறி இந்த வேலையை தேடினார். ராஜா தினமும் காலையிலும் மாலையிலும் அரச பால் பண்ணையை சுற்றி வருவது வழக்கம். ஒரு நாள் அவர் பசுக்களின் நலனை பற்றி விசாரித்துக் கொண்டிருந்தபோது ஒரு அந்நியன் வழக்கமான மாடு மேய்ப்பவர்கள் செய்யக்கூடியதை விட அதிகமான தகவல்களை கொடுத்தார். அங்கு சென்றது சகாதேவன் தான் தனது பெயரை தந்திரிபாலன் என்று கூறிக்கொண்டான். இந்த மனிதன் நிச்சயமாக ஒரு பிராமணன் அல்லது க்ஷத்திரியன், வைசியன் போல் வேடமிட்டு வருவதை மன்னர் விராட கண்டார். அவரது தனிப்பட்ட விஷயங்களை மேலும் ஆராயாமல் அவர் ஒரு மாடு மேய்ப்பராக கருதப்பட்டார். சைரந்திரி என்ற வார்த்தையின் அர்த்தம் வேலைக்காரி வேலைக்காரி. திரௌபதி தனது இயற்பெயர் விராட நகரத்தின் தெருக்களில் நடந்து சென்றாள். அவள் அழுக்கு துணிகளை அணிந்திருந்தாள். ஆனாலும் அவளுடைய அழகை மறைக்க முடியவில்லை. சாலையில் இருந்தவர்கள் அவளை பார்த்து ஏளனம் செய்தனர். இந்த அருவருப்பான காட்சி தனது அரண்மனையின் பால்கனியில் இருந்து சுற்றி பார்த்து கொண்டிருந்த ராணி சுதேஷ்ணாவின் கண்களை பிடித்தது. அவள் அலைந்து திரியும் கூட்டத்தினரால் கேலி செய்யப்பட்ட தனிமையான பெண்ணின் மீது பரிதாபம் கொண்டாள். அதனால் துயரமடைந்த பெண்ணை வேலைக்காரிகள் அரண்மனைக்குள் அழைத்துச் சென்றனர். அந்த பெண்ணின் பரிதாபகரமான பார்வையாலும் கண்ணீராலும் ராணி நெகிழ்ந்து உருண்டது. துக்கமடைந்த புதியவர் கூறினார், போனாள். என் 5 கந்தர்வ என்னிடமிருந்து கட்டுகள் கணவர் ஒரு வருடமாக ஒரு சாபத்தால் பிரிக்கப்பட்டுள்ளன. அது 12 மாதங்களுக்கு பிறகு ரத்து செய்யப்படும்.
அதுவரை நான் உன்னிடமிருந்து பாதுகாப்பை விரும்புகிறேன். நான் சைரந்திரி. நான் உனக்காக மலர் மாலைகளை செய்ய முடியும், உன்னை கலைநயத்துடன் அலங்கரிக்க முடியும். ராணி சிறிது நேரம் யோசித்தாள். பின்னர் விஷயத்தை தெளிவுபடுத்தினாள். உனக்கு ஒரு வருடம் தங்குமிடம் கொடுப்பதில் எனக்கு எந்த சிரமமும் இல்லை. ஆனால் உன் அழகு ஒரு குறைபாடாகும். அது எந்த மலர்ச்சியுள்ள மனிதனின் ஆர்வத்தையும் நிச்சயமாக தூண்டும். சாயிரந்திரி, நான் உங்கள் உள் அடுக்குமாடி குடியிருப்புகளுக்குள் என்னை அடைத்துக் கொள்கிறேன். மேலும் கந்தர்வ கணவர்கள் கண்ணுக்கு தெரியாமல் என்னை பாதுகாக்கிறார்கள். நான் துன்புறுத்தப்பட்டால் என் கணவர்கள் குற்றவாளியை கொன்றுவிடுவார்கள். தப்பியோடிய பெண் ராணியின் அடுக்குமாடி குடியிருப்பில் கருணையுடன் அனுமதிக்கப்பட்டார். மேலும் அன்பான சிகிச்சை உறுதி செய்யப்பட்டது.